ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூரில் உள்ள வாலாஜா சாலை ரயில் நிலையத்தை மேம்படுத்தவும் ரயில்வேக்கு கணிசமான வருவாயை கொண்டு வரும் குறைகளை பரிசீலிக்குமாறு இந்து மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் கூறியிருப்பதாவது, வாலாஜா சாலை ரயில் நிலையம் தெற்கு ரயில்வேயில் உள்ள ஒரு பழமையான ரயில் நிலையம். தெற்கு ரயில்வேயில் முதல் ரயில் 1856ஆம் ஆண்டு சென்னை ராயபுரம் வாலாஜா சாலை இடையே அறிமுகப்படுத்தப்பட்டது. இது வாலாஜா சாலையை சுற்றிலும் பல வணிக மையங்களால் மூடப்பட்டுள்ளது. வாலாஜா சாலை ரயில் நிலையத்தில் இருந்து தினமும் 10,000க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்கின்றனர். எனவே பயணிகளின் நலனுக்காகவும் ரயில் நிலையத்தை மேம்படுத்தவும் ரயில்வேக்கு கணிசமான வருவாய் கொண்டு வரும் புதிதாக நீட்டிக்கப்பட்ட நடைமேடை 1, 2க்கு கழிப்பறை வசதி, பயணிகள் நிழற்குடைகள் அமைப்பது, பயணிகள் மேம்பாலம் இருபுறமும் நீட்டிக்கப்பட வேண்டும், புதிய காத்திருப்பு கூடம் நடைமேடை 2இல் வழங்கவும், பழைய ரோடு கீழ் பாலம் அமைக்கவும் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சமர்ப்பிக்கின்றோம். மத்திய அரசு கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 582 கோடியே 37 லட்சம் திண்டிவனம் நகரி மத்திய வாலாஜா ரயில் சாலையை பாதை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதுநாள் வரையில் 2020 பணிகள் முடிக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரையில் பணிகள் முடிக்கப்படவில்லை. அது மட்டுமின்றி 1856ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியில் புதிதாக ஒரு ரயில் நிலையத்தை ஏற்படுத்தி கொடுத்து நிதியை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு ஒதுக்கிய இந்த நிதியிலிருந்து அடிப்படை வசதிகள், அந்த பழமையான அந்த ரயில் அந்த இன்ஜினை பொருத்தி ஒரு பூங்காவை அமைப்பு ஏற்படுத்தி அடிப்படை வசதிகளையும் ஊனமுற்றோர்களுக்கு லிப்ட் வசதி செய்து கொடுக்க வேண்டும், விரிவுபடுத்த வேண்டும்.